Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, படித்ததில் பிடித்த விஷயம், ஒரு கதை அல்ல, நிஜம். எ true incident தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எது சம்பந்தப்பட்டதுன்னா, education is an ultimate, கல்வியினுடைய முக்கியத்துவத்தை சொல்ற மாதிரியான ஒரு true incident தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் கூட இருக்கு, கேட்கலாம். படித்ததில் பிடித்தது education is an ultimate. ஒரு நாள் நம் தமிழகத்தின் முதல்வராக இருந்த ஒருவர் ஒரு கல்லூரி விழாவுக்கு சென்றிருந்தார். அவர் பேசியது சில வார்த்தைகள்தான். மாணவர்களே, நான் இன்று முதல்வர். இந்தியாவின் பிரதமர் இந்திரா காந்தி முதல் அமெரிக்க அதிபர் வரை பேசும் செல்வாக்கு உடையவன். என்னை அனுதினமும் சந்திக்க காத்து கிடக்கும் கோடீஸ்வரர்கள் ஏராளம். உதவி பெற வரிசையில் நிற்போர் ஏராளம். தினமும் என் வீட்டில் பசியாறுவோரும் ஏராளம். அப்படிப்பட்ட என்னால் வாங்க முடியாதது கல்வி. இன்று தமிழகத்தின் முதல்வர் என்றாலும் என் கல்வி நிலை நான்காம் வகுப்பு தான். எனக்கும் படிக்கும் ஆசை இருந்தது. ஆனால் அதைவிட பல மடங்கு வறுமை வீட்டில் இருந்தது. எனக்கு மட்டுமல்ல, உலகில் எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியம் கல்வி. அது உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அரசியல் எப்பொழுதும் செய்யலாம், உரிமைகளை எப்பொழுதும் கேட்கலாம். ஆனால் படிப்பு உரிய காலத்தில் கிடைக்காவிட்டால், அது இல்லாவிட்டால் படிக்கவே முடியாது. என் செல்வங்களே, எனக்கு கிடைக்காத கல்வி உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை நல்ல முறையில் படித்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயனுள்ள மனிதர்களாக வாழுங்கள். அதுதான் இந்த அரசின் முதல் கடமையாகும். அதனால் தான் இன்றளவும் காமராஜரை என் வழிகாட்டியாக கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு என சோறு போட்டு படிக்க வைக்கும் முயற்சியினை எடுக்கின்றேன். எனக்கும் அன்று இப்படி சோறு போட ஒரு அரசு இருந்திருந்தால் நான்காம் வகுப்பை தாண்டாதவன் எனும் அவமானத்தோடு உங்கள் முன் நின்று கொண்டிருக்க மாட்டேன். அரங்கத்தில் ஒரு சலசலப்பில்லை. மாணவர்கள் உண்மையை உணர்ந்தனர். அவர்களை பெற்றவர்கள் கையெடுத்து அவரை வணங்கிக் கொண்டிருந்தனர். அவர் வேறு யாருமல்ல, அவர்தான் எம் ஜி ராமச்சந்திரன், அதாவது mgr அவர்கள். மக்களின் மனம் அறிந்ததாலேயே அவர் மக்கள் திலகமும் ஆனார்.